இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். நல்ல சவுண்டா சொல்லுங்க. Very good, very good. இன்று நான் எவ்வளோ ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்கேன், பட் இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ரோக்ராம் நான் செகண்ட் டைம் இந்த ஸ்கூலில் வரேன். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல என்ன சொல்கிறது, நம்ம ப்ரொஃபஷ்னல் பார்ட்டிசிபேஷன் அதெல்லாம் விட ஒரு மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன். ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பர்டிகுலராக இங்கே பேசும்போது கணேசன் சார் சொன்னார், எதுக்காக வந்து உங்ககிட்ட மாணவர்கிட்ட வந்து எல்லாமே சொல்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்னா, ஹெல்மெட் போடணும், சுவிட்சு வந்து கையில் ஈரத்தோட சுவிட்சு போடக்கூடாது. இதெல்லாம் வந்துட்டு ஏன் உங்ககிட்ட சொல்லி கொடுக்குறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சின்ன குழந்தையா இருந்து வரும்போதே உங்களோட லைஃப்ல, அதாவது உங்களோட பழக்க வழக்கத்திலே இது வந்து ஒரு கூட பிறந்த ஒரு விஷயமா ஆயிடும். அது வந்து மற்ற நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் அது ஒரு உந்துகோலா இருக்கும். அது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன், உங்க அம்மா அப்பா அவங்க தப்பு பண்ணும்போது அப்பா ஹெல்மெட் போடாம வண்டி போட ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து பலார் பலார் பலார்னு அவங்க கன்னத்துல மூணு வாட்டி அரைஞ்ச மாதிரி இருக்கும். ஐயோ நம்ம குழந்தை, சின்ன குழந்தை, பத்து வயசு குழந்தை என்கிட்ட சொல்லி கொடுக்குது. அப்போ நீங்க சும்மா இருப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க? திருப்பி திருப்பி திருப்பியும் நிறைய கொஸ்டின் கேட்டுக்கினே இருப்பீங்க. எதுக்காக ஹெல்மெட் போடுற? இல்லைப்பா இங்க பக்கத்துல அடுத்த ரோட்ல இருக்கிற கடைக்கு தான் போறேன். ஏன் அடுத்த ரோட்ல இருக்கிற கடைக்கு போகும்போது கீழே விழ மாட்டீங்களா, அடிபட மாட்டீங்களா, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பீங்க. இதுக்காக தான் ஸ்கூல்ல இருந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இது இந்த தேசிய பாதுகாப்பு விழிப்புணர்வு நாள் ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் முன்னாடி உங்களை மாதிரி நானும் இங்கே உட்காந்துட்டு அந்த சைடில் உட்காந்துட்டு பெரியவங்கெல்லாம் வந்து பேசும்போது இந்த சைடில் நின்று காது கொடுத்து கேட்டு அதில் இருக்கிற நல்ல விஷயங்களெல்லாம் உள்ளே கிரகிச்சுட்டு அதனால இன்னைக்கு வந்து இந்த சைடில் உட்காந்துருக்கேன். நான் மட்டும் இல்லை, இங்கே உட்காந்துருக்கிற மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல சின்ன சின்ன ஸ்கூலில் படித்து, ஆர் தமிழ் மீடியம் ஸ்கூலில் படித்து, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து, பஞ்சாயத்து போர்டு ஸ்கூலில் படித்து, அவங்களோட அயராத முயற்சியால் உழைப்பால், இது மட்டுமா காரணம்? இதுக்கு இதுக்கு அப்புறம் இன்னொரு காரணமும் இருக்கு. என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நல்ல ஒழுக்கத்தால். இந்த ஒழுக்கம் நல்லா இல்லைன்னு வச்சுங்க என்ன இருக்கும்? அப்படியே பாதியிலே எங்கேயோ கரைஞ்சி வேற ஏதோ சம்மந்தம் இல்லாமல் எங்கேயோ போயிருந்திருப்போம். உங்களோட கொள்கை லட்சியம் அதை வந்து அடையிறதுக்காக ரெண்டாவது விஷயம் இந்த ஒழுக்கம். அதனாலதான் நம்மளுடைய தெய்வ புலவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒழுக்கத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு திருவள்ளுவர்? சொல்ல முடியுமா? பத்து குறள் இருக்கு. யாராவது ஒருத்தர் ஒரு குறள் சொல்லுங்க பார்க்கலாம். நான் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் முன்னாடி நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி படிச்ச குறளை இப்ப சொல்ல போறாரு. நீங்க பத்து குறள் ஒழுக்கத்தை பத்தி பத்து குறள் எழுதியிருக்காரு இல்லையா? அதுல வந்து ஒரு குறள் சொல்லுங்க பார்ப்போம். யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு இங்க ஒரு கிஃப்ட். ஆ சொல்லுமா, பேர் என்ன? வெற்றி. ஆ வெரி குட். சொல்லு. ஆ சூப்பர். நான் எழுதி வச்ச நான் நினைச்சிருந்த அதே குறளை திருப்பி சொல் சொன்னேன். அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்ல முடியுமா? ஒரு நிமிஷம் அர்த்தம் தெரியுமா? ஓகே உட்காரு, அப்புறம் போய் பாரு, பொருளுரையில பாரு. ஒழுக்கம் வந்து விழுப்பம் தரலாம். என்ன விழுப்பம்னா நல்ல சிறப்பு தரலாம். அது ஒழுக்கம் உயிரினம் பொறுத்தவரை ஒழுக்கம் அதோட மட்டும் இல்ல, ஒழுக்கம் வந்து உயிரை விட மேல, ஒரு படி மேல. நம்மளுக்கு உடம்புல வந்து உயிர் இருக்கணும். உயிர் இருக்குன்னா என்ன வேணும்? உயிர் வேணும் உடம்புல இல்லையா? அப்பதான் நம்ம நடக்க முடியும், சாப்பிட முடியும், படிக்க முடியும், பெரிய ஆள் ஆக முடியும். இந்த ஒழுக்கம் வந்துட்டு உயிரை விட ஒரு படி மேல அப்படின்னு சொல்றாரு தெய்வ புலவர். ஓகே, அடுத்தது எதுக்காக வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க? இந்த விழிப்புணர்வு எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு ராஜா அண்ணா இருக்காரு. அவர் என்னோட வயசுல சின்னவரா இருக்கலாம், ஆனா அறிவுல இந்த மாதிரி விஷயத்துல, அதாவது தானா வந்து அர்ப்பணிப்பு உணர்வோடு இவ்வளவு மாணவர்கள் இதுல என்ன பண்றாரு பாருங்க. இந்த போன வருஷம் ஒரு அஞ்சு வருஷமா நாலு வருஷமா இந்த மாதிரி பசங்களோட இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்காரா? ஒரு வருஷம் ஒரு நூறு பசங்க, நூத்தம்பது பசங்க வச்சுங்க. இந்த நூத்தம்பது பசங்க என்ன பண்ணுவீங்க? வெளியில போய் உங்க ஃப்ரெண்டு, உங்க கூட விளையாடுறவங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்க, கில்லி விளையாடுறவங்க, பக்கத்து வீட்டு அக்கா, பக்கத்து வீட்டு த தங்கச்சி, இவங்க கிட்ட எல்லாம் இன்னைக்கு வந்து நடந்த விஷயத்துல அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது எல்லாம் சொல்லுவீங்க, கரெக்டா? அவர் எவ்வளவு பேரை மோல்ட் பண்றாரு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரா சொல்லி இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணி வருங்கால பாரதம் எப்போ முப்பது வருஷம் இருபது வருஷம் பத்து வருஷம் பொறுத்து வரப்போற ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதத்தை செதுக்கிறதுல அவர் இந்த ராமர் பாலம் கட்டும்போது அணில் வந்து என்ன பண்ணிச்சான், சின்ன சின்ன உதவி பண்ணிச்சான். அப்புறம் ராமர் வந்து பிற்காலத்துல வந்து அது சிறப்பு பண்ணும்போது, அவர் வேட்டையாளர்களுக்கெல்லாம் சிறப்பு பண்ணும்போது அந்த அணிலை கூப்பிட்டுட்டு தடவி கொடுத்தாரு. தான் கதையெல்லாம் சொல்லுவாங்க பசங்க. அணில் வந்து ராமர் வந்து இந்த கழுத்துல இப்படி ஒரு தடவி கொடுத்தாரு, அதுதான் அந்த மூணு பட்டம் மாதிரி ஆயிடுச்சு அணிலுக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த கதையெல்லாம்? தாத்தா பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, அந்த மாதிரி வந்து அவர் பண்றது அவருக்கு வேணா சின்ன ஒரு விஷயமா இருக்கலாம், ஆனா வருங்கால பாரதத்தை செதுக்கி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த ராஜா அண்ணாவுக்கும் அதுக்கு ஒரு பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அதுவும் பர்டிகுலரா பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல போய் அந்த ஸ்கூல் பிரின்சிபாலோ இல்லைன்னா அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டரோ பிடிச்சி, சார் எங்க எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டீம் இருக்கு, நாங்கள் இந்த மாதிரி ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதனால எவ்வளோ ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், எவ்வளோ பசங்களை எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலாம், இதுதான் ஒரு கண்ணு முன்னாடி தெரியும் அந்த பிரின்சிபாலுக்கும் அந்த கரஸ்பாண்டன்ஸுக்கும். ஆனால் இங்கே இருக்கிற பாவம் நம்ம தலைமை ஆசிரியர் அசோக் அவர்கள், அவருக்கு அது அதெல்லாம் எந்த யூஸும் கிடையாது. இவருக்கும் அதே சம்பளம் தான். பக்கத்து ஸ்கூல்ல இங்கே ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதே அதே ஹெட்மாஸ்டருக்கும் அதே சம்பளம் தான். இங்கே உட்காந்துருக்க இந்த டீச்சருங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க பாருங்க உங்களுக்காக, அவங்களுக்கும் அந்த ஸ்கூல்ல இருக்கிற வேற டீச்சருங்களோட சம்பளம் தான். பட் அந்த அர்ப்பணிப்பு உணர்வு, அதுக்கு ஒரு பெரிய ஓ போடுங்க பார்க்கலாம். ஓ ஆ ஓகே. ஸோ இந்த பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்த அசோக் சாரு அவங்க கூட அவர் நினைச்சா மட்டும் பத்தாது, ஒரு கை தட்டினா சத்தம் வருமா? வராது. அதுக்கு என்ன பண்ணோம், எல்லாம் கூட இருக்கிற ஆசிரியர்கள், அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட மற்ற ஆயா வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாமே சேர்ந்து கே கேட்மேன் எல்லாமே கோஆப்ரேட் பண்ணோம். இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. இந்த கூட்டு முயற்சியை உருவாக்கிய அசோக் சார் அவர்களுக்கும் ராஜா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். இப்ப தொடங்குற இந்த இந்த பயணம் இருக்கு பாருங்க, இது வந்து லாஸ்ட் வரைக்கும் சுடுகாடு எப்போ நம்ம எந்த காலத்துலயும் நீங்கெல்லாம் ஒரு எழுபது எண்பது வயசு ஒரு சதாபிஷேகம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அப்படியே கொள்ளு தாத்தாவா அந்த சாவுற வயசு வரைக்கும் இப்ப பழகுற பழக்கம் தான் உங்களுக்கு வரும். ஓகே, அதுக்காக தான் இங்க இருந்து இந்த ஜேர்னி அருமையான ஜேர்னி, நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு விதத்துல வந்து ரொம்ப பொறாமையா இருக்கு உங்களை பார்த்தா. சார் நான் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் பொறுத்து இந்த ஸ்கூல்ல எங்கேயாவது பிறந்துடக்கூடாது, பக்கத்துல ஏதாவது ஒரு ஏரியாவில் பிறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நான் படிக்கும்போது இருந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இப்படி கிடையாது. ஓகே, அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம், இங்க எவ்வளவு பேர் எங்கிட்ட வரும்போது ராஜா அண்ணாட்ட கேட்டேன், தமிழ்ல பேசலாமா இங்கிலீஷ்ல பேசணுமா? உங்க இஷ்டம் சார் அப்படின்னு. உங்க இஷ்டம்னா புரியல, அவங்களுக்கு புரியணும். ஆப்போசிட்ல பேசும்போது நான் பாட்டுக்கு வந்து நம்ம சசி தரூர் ஒரு எம்பி இருக்கார் பாத்தீங்களா, எவ்வளவு பேருக்கு தெரியும்?
அவர் இங்கிலீஷ் பேசினா அவரை தவிர வேறு யாருக்குமே புரியாது, ரொம்ப ஹைஃபை இங்கிலீஷ். அந்த மாதிரி நான் பாட்டுக்கு எதாவது கச்சமுச்சான்னு பேசி நீங்களும் நல்லா படுத்து, அதுவும் இப்போ சாப்பாடு டைம்லாம் முடிஞ்சுட்டு அப்படியே சொக்குற டைம், பாதி பேர் பசங்களை பார்க்கும்போது கண்ணு அப்படி இழுக்குதா இது பாரு. நடுவில் வந்து இந்த ராஜா அண்ணா இல்லைன்னா இந்த கணேஷ் சார் அவங்கெல்லாம் அதட்டி அதட்டி அப்படியே அந்த தூக்கத்தை போக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அந்த டேலண்ட்டும் கிடையாது. நான் பேசினா எல்லாரும் தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கும். அப்போ என்னடா எப்படி பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் அவர்கிட்ட தமிழா இங்கிலீஷாக கேட்டேன். அவர் சொன்ன உங்கள் இஷ்டம். உங்கள் இஷ்டம்னா அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த ஸ்கூல் பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க, ஆனால் அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியும், இங்கிலீஷ் மீடியமும் அவங்க அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் நியூஸ். அதுவே எனக்கு ஒரு பெரிய நியூஸ். ஓகே, ஸோ அட்லீஸ்ட் நான் வந்து டென்த்து முடிச்சு ப்ளஸ் ஒன் வரும்போது நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் நானாக சண்டை போட்டு அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு மா மாறினேன். இல்லை, எனக்கு இனிமேல் ஹையர் எஜுகேஷன் போகும்போது எனக்குன்னு ஒரு லட்சியம் இருந்தது. ஹையர் எஜுகேஷன் போகும்போது நான் இங்கிலீஷில் தான் படிக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து அந்த two years plus one plus two அந்த ரெண்டு வருஷம் இங்கிலீஷ் மீடியம் மாறி ஒரு என்ன சொல்கிறது எதிர்நீச்சல் போட்டுட்டு என் வாழ்க்கையில் முன்னாடி வர்றதுக்கு நான் ஒரு ஸ்டே ஒரு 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 இதுவாக இருக்கணும்னு நான் நினச்சப்போ அந்த ரெண்டு வருஷம் பீரியடுன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோ டஃப்பான ஒரு பீரியட். ஏன்னா இங்கே இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு வர பசங்க கூட காம்படிட் பண்ணி அவங்க லெவலுக்கு அந்த ரெண்டு வருஷத்தில் இந்த ரன்னிங் ரேஸில் ஓடுறவன் தெரியுமா, ஃப்ரண்ட்டில் ஓடுவான். அதில் ஒரு முப்பது பேர் ஓடுறான்னு வச்சுக்கோ, முப்பதாவது ஆளாக நான் நிற்கிறேன். வேணா நான் டென்த்து படித்த வரைக்கும் இருக்கிற ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு பையனாக இருந்திருக்கலாம், முதல் மாணவனாக இருந்திருக்கலாம். பட் இவங்க கூட ஓடும்போது அவங்க அளவுக்கு விடாமுயற்சி ஒரு உழைப்பு எல்லாம் போட்டுட்டு அந்த லெவல் ரீச் பண்ணோம். அந்த டூ இயர்ஸ் பெயின் இருக்குது பார்த்துங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ என்ன எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இங்கிலீஷும் இங்கிலீஷ் மீடியம் ப்ளஸ் இங்கிலீஷையும் இங்கே வந்து நிறைய பேர் மோல்ட் பண்ணுறாங்க. அந்த இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியும் நல்லா வரணுன்றதுக்காக இது பண்ணுறாங்க. ஒன்றே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். என்ன பாதுகாப்பாக இருக்கணும்? பாதுகாப்பு. இன்றைக்கி இந்த டைட்டிலே வந்து நேஷ்னல் சேஃப்டி டே, தேசிய பாதுகாப்பு தினம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பாதுகாப்பு? அந்த பாதுகாப்பெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் செகண்டரி. அது வந்து இண்டஸ்ட்ரி மற்ற ஏரியா, அது நீங்கள் இன்னொரு பத்து வருஷம் இருபது வருஷம் பொறுத்து கம்பெனியில் வரும்போது இல்லைன்னா வேலைக்கு போகும்போது அப்போ நீங்கள் பார்த்துப்பீங்க. உங்கள் லெவலில் என்ன பாதுகாப்பு? ஆல்ரெடி போன வாட்டி ஐயப்பன் ஐயா அவர்கள் பேசும்போது சொன்னார், பர்டிகுலராக கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, ஈவன் பாய்ஸும் கூட சொல்கிறேன், எது குட் டச் எது பேட் டச்ன்றது தெரிஞ்சுக்கணும். உங்களை சுற்றி நிறைய நெட்வொர்க்கு, நிறைய விஷயங்கள். இப்போ பேப்பரை திறந்தாலே பயமாக இருக்குது. லாஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக பார்த்தீங்கன்னா, பத்து பதினஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா பேப்பரில் பார்த்தா என்ன டாப்பிக்கு, எவ்வளோ பேர் பேப்பர் படிக்கிறீங்க டெய்லி, எவ்வளோ பேர் பேப்பர் படிக்கிறீங்க? பேப்பர் ப திறந்தாலே என்ன பிரச்சனை? முக்கியமான விஷயம் போதை விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து மாணவர்கள் லெவலில் தான் பர்டிகுலராக நான் எதுக்காக இவ்வளோ கவலைப்படுறேன் அப்படின்னா, நாங்கள் அந்த எங்கள் ஜென்ரேஷன் கையை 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 இறக்கிடுங்க. எதுக்காக நான் இந்த விஷயம் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நாங்க இங்க வந்து நிக்கிறோம், இங்க வந்து உங்ககிட்ட பேசுறோம்னா, இந்த மாதிரி எந்த விதமான போதை லகரி வஸ்துகள்லாம் மாட்டாம அதுல அடிமையாகாம ஒரே லட்சியம், நம்ம நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும், நல்லா வரணும்னு நினைச்சதால தான் இங்க வந்து உட்கார முடிஞ்சுது. நாங்க மட்டும் இல்ல, உங்களோட கல்வி கண் திறந்த காமராஜர் இதோ பக்கத்துல டெய்லி அவரை பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் ஒழுக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்திய பிரதமரையே தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு வலிமை மிக்க ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்தாள் ஏபிஜே அப்துல் கலாம். ரொம்ப ஏழ்மை குடும்ப குடும்பத்துல பிறந்த ஆளு. அவர் வந்து இந்தியாவோட முத ஆமா, பிரதம இது முக்கியமான ஆள், அதை குடியரசுத் தலைவரா உயர்ந்துட்டு பெரிய சயின்டிஸ்ட்டு, சயின்டிபிக் அட்வைசர், இதெல்லாம் அவருக்கு பெருமை சேர்க்கல. அவர் வந்து மக்களோட தலைவரா, மக்களோட குடியரசுத் தலைவரா உயர்ந்து நின்றார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா என்ன விஷயம்? ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை நீங்க கட்டாயமா வந்து பேணி காக்கணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் மக்கள் திலகம், ஆஹ் புரட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், அவருடைய படத்துல ஒரு பாட்டு வரும், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும்.
நம்பல் கையில்.
ஹலோ, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
நம்பல் கையில்.
அன்னை வளர்ப்பது ஒரு காலம், ஆனா இப்ப இருக்கிற காலம் என்ன? கலியுகம். கையில ஃபுல்லா குழந்தை பிறந்து கீழே விழும்போது கையில மொபைல் மொபைல் போனோட தான் மொபைல் போன். ஈவன் நிறைய வீட்டுல அம்மா என்ன பண்றாங்க, குழந்தை அழுவு நிறுத்தணும்னா மொபைல் போனை கையில கொடுத்துட்றாங்க. ஓகே, அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலை. அப்போ நீங்க உங்க கையில தான் இருக்கும் உங்களோட ஒழுக்கமும் உங்களோட பாதுகாப்பும். மற்றும் இன்னொரு விஷயம், இந்த Kumbakonam school awareness. Kumbakonam school பத்தி எவ்வளவு பேருக்கு தெரியும்? ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ஒரு பிரைவேட் ஸ்கூலு, அந்த பிரைவேட் ஸ்கூல்ல உங்களை மாதிரி ஒரு யூகேஜி எல்கேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒரு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற ஒரு நடுநிலை பள்ளி. அந்த பள்ளியில கும்பகோணம், இங்க நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல கும்பகோணம்ன்ற ஊர்ல, கும்பகோணம் ரொம்ப பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல. அங்க வந்து ஒரு தொண்ணூத்தி எட்டு பசங்க ஒரு ஸ்கூல் ஃபயர் ஆக்சிடென்ட்ல வித் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட், ஒரு five to ten minutes mobile வந்து தேவையில்லாததெல்லாம் பாக்குறீங்கல்ல, ஒரு வாட்டி நீங்க அப்பா கிட்ட மொபைல் வாங்கி கும்பகோணம் ஃபயர் ஆக்சிடென்ட், நிறைய கிளிப்பிங்ஸ் நிறைய டேட்டாஸ் இருக்கு, அதை உள்ள போய் பாருங்க. ஆனா இந்த ஸ்கூல் போன வருஷம் நான் ராஜா அண்ணா கூப்பிட்டுட்டு இதுக்குள்ள வரும்போது, பர்டிகுலராக கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சொல்லும்போது நான் மனசுக்குள்ள வரும்போது அங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து எல்என்டிலேருந்து காரில் வரும்போது நான் நினச்சேன், என்ன பெருசாக ஸ்கூலில் என்ன பண்ணிட போகிறாங்க, என்ன சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, இது ஒரு நார்மல் சாதாரண ஈவெண்ட்டாக இருக்கும். பட் ஒன்ஸ் இந்த உள்ள காலடி எடுத்து வச்சோடனே ராஜா அண்ணன் காலை தொட்டு கும்பிடணும்னு இருந்துச்சு. ஏன் தெரியுமா? இங்க இந்த ஸ்கூல்ல அந்த மாதிரி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க.
இந்த இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி கும்பகோணம் அந்த ஸ்கூல்ல, கிருஷ்ணா ஸ்கூலுன்னு நினைக்கிறேன், ஏதோ என்னோட மெமரி கரெக்டா இருந்தா கிருஷ்ணா ஸ்கூலோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரைவேட் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் அந்த கரஸ்பாண்டோ அந்த ஓனரோ இல்லைன்னா அங்க இருக்கிற டீச்சர்ஸோ ஹெட்மாஸ்டரோ கிரியேட் பண்ணியிருந்தா அன்னைக்கு இறந்து போன அந்த தொண்ணூத்தெட்டு குழந்தைகள் இன்னைக்கு விவேகமும் வேகமும் கொண்ட நூறு அப்துல் அப்துல் கலாமா, நூறு காமராஜரா, நூறு எம்ஜிஆரா, நூறு டாக்டர் மு கலைஞர் கருணாநிதியா, பெரிய பெரிய ஆளா வந்திருக்க வேண்டிய பசங்க இன்னைக்கு இந்த அந்த பேரண்ட்ஸோட அந்த குழந்தைகளோட அப்பா அம்மா இன்னைக்கும் உட்கார்ந்து இருபத்தைந்தாவது நினைவு நாள், இருபத்தைந்தாவது வருடம் நினைவு நாள், வருஷ வருஷம் அதை வந்து ஒரு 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 ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க துக்கத்தை. ஓகே, ஸோ அந்த விஷயத்த நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி ஒரு அருமையான ஸ்கூலு, இந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் உங்க கையில தான் இருக்கு இந்த அவேர்னஸ். நீங்க தெரிஞ்சுக்கிற விஷயத்த உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு கிட்ட, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட, உங்க பேரண்ட்ஸு கிட்ட, உங்க சொந்தக்காரங்க கிட்ட கிரியேட் பண்ணணும். வளமான வருங்காலம், வளமான பாரதத்தை நீங்க உங்க கையில தான் இருக்கு. நான் சும்மா இது விளையாட்டுக்காக சொல்லலை. கட்டாயமா வந்து வரும் காலம், வரும் பாரதம், இப்ப நம்ம பார்க்க போற பாரதம், நாங்க ஒரு எண்பது வயசு எழுபது வயசு முடிஞ்சு பார்க்கும்போது அன்னைக்கு இருக்கிற பாரதம் வந்து ஒளிமயமான பாரதமா இருக்குன்ற நம்பிக்கையோட. ஆஹ் அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லாரும் எல்என்டி, ஏன்னா நான் இவ்வளவு தூரம் வந்துட்டு நான் நான் அட்டன் நான் ஆக்சுவலாக வந்திருக்கிற இடம் வந்து எல்என்டி. லாஸ்ட் இருபத்தெட்டு இருபத்தொன்பது வருஷமா லார்சன் அண்ட் டூப்ரோல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் எவ்வளவு பேருக்கு லார்சன் அண்ட் டூப்ரோ கம்பெனி பத்தி தெரியும்? எல்என்டி கம்பெனி எவ்வளவு பேருக்கு தெரியும்? கை உயர்த்துங்க. யாருக்கும் தெரியும். Very good. Okay, இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்துட்டு one of the best company Indian level, India லெவலில், ஈவன் வேர்ல்டு லெவலில். இங்கே எப்படின்னா, இங்க மெட்ரோ இங்க மெட்ரோ ஒர்க் நடக்குது தெரியுங்களா? சோழிங்கநல்லூர் பாத்துருக்கீங்களா? ஏதோ ரோட நடுவுல தோண்டி வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் பண்றதுன்னு தெரியுமா? அந்த ஒர்க்கும் பண்றது எல்என்டி. ஓகே, எதுக்காக கவர்மெண்ட் வந்து எல்என்டி கொடுத்துருக்காங்க தெரியுமா? Only because of Q and S. என்னது கியூ அண்ட் எஸ்? நிறைய கம்பெனி இருக்காங்க, நிறைய புட்ரீசல் மாதிரி இஷ்டம் போல நிறைய கம்பெனி எல்லாம் இருக்காங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில். கொடுத்த அந்த டாஸ்க்ல கரெக்ட் டைம்ல கியூவும் எஸ்ஸும் ஒழுங்கா நம்பிக்கை வச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அந்த ஜாபை முடிப்பாங்கன்னு சொல்றதுக்காக கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னது அது? கியூ கியூ ஃபார் குவாலிட்டி. யார் அது சொன்னது? ஆமா, ஓகே. இன்னொன்னு என்னது? எஸ், ஸ்பீடு இல்ல, ஸ்பீடு எல்என்டினா ஸ்பீடு தான், அது வேற விஷயம். சேஃப்டி, யார் சேஃப்டி சொன்னா? வா, அந்த லாஸ்ட்ல இருக்க பையன் வா.
ஆ பாருங்க, என்ன நிறைய இருக்கு.
சார் நான்
எது பாப்பா? செலக்ட் பண்ணி.
சார் நான் அதை சொன்னேன் சார்.
சரி,
நான் போங்க சொன்ன சார்.
எதுக்காக வந்துட்டு இது ரெண்டுத்துக்காக ப்ரைஸ் கொடுத்தாருன்னா, வெகுமதி கொடுத்தாருன்னா, உங்க லைஃப்லயும் வந்து குவாலிட்டிக்கும் ஸ்பீடெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்க கரெக்டாக பண்ணீங்கன்னா அது ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக வரும். அது இப்போ automation world, digitalisation world, speed ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த குவாலிட்டிலையும் சேஃப்டிலையும் நம்பிக்கை வைக்கணும். இந்த ரெண்டுத்துலையும் நம்பிக்கை வச்சேன்னா not only L and T or not only any work, உங்களோட லைஃபும் வந்து இந்த ரெண்டுத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அருமையான சான்ஸ் கொடுத்த ராஜா அண்ணாவுக்கும் அசோக் சார் அவர்களுக்கும், எஃப்எஸ்ஐலேருந்து பழைய செக்ரட்டரி, இப்போ வரப்போகிற பிரசிடெண்ட்டு எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நன்றி நன்றி கூறி, இதில் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட பாருங்க. என் டீமில் என் வயசு ஒரு ஐம்பத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அப்படியே பாதி அண்ணா இங்கே நிற்கிறாரு, அவரும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் உங்களை மாதிரி. உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்காங்க இங்க. இங்க சொன்னா கணேசன் கவர்மெண்ட் ஸ்கூலு, நானே கவர்மெண்ட் ஸ்கூலு, இந்த அண்ணா கவர்மெண்ட் ஸ்கூல். இனிமேல் வரப்போறவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா நான் கவர்மெண்ட், அவங்க பிரைவேட் படிச்சா கூட பெருமைக்காக நான் கவர்மெண்ட் ஸ்கூலு, ஒரு வருஷம் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன்னு சொல்ல போறாங்க. ஓகே, ஸோ உங்க உங்களுக்குள்ள எவ்வளோ அப்துல் கலாம், எவ்வளோ காமராஜர், காமராஜர் படிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்றீங்களா? அவர் அதை நினைச்சதால தான் இன்னைக்கு இவ்வளோ பேரை இவ்வளோ பேரை வந்து உங்களை மாதிரி ஆளுங்களை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஓகே, எவ்வளோ எம்ஜிஆர், எவ்வளோ டாக்டர் மு க கலைஞர் கருணாநிதி, எவ்வளோ ஜெயலலிதா, இவங்கெல்லாம் எவ்வளோ பேர் இதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியாது. பட் உங்க டேலண்ட்டை நீங்க வெளியில கொண்டு வரணும். அது உங்க கையில தான் இருக்கு. உங்களோட வெற்றி உங்க கையில தான் இருக்கு. அதுக்கு இருக்கிற ஒரே மந்திரம் என்ன? கியூ அண்ட் எஸ் ஃபாலோ பண்ணோம். தேவையில்லாத பழக்கத்துக்கு இன்க்ளூடிங் உங்க மொபைல் ஃபோன் கூட தேவையில்லை. உங்களுக்குன்னு ஒரு பீரியட் வரும், ஒரு டைம் வரும். அந்த டைம்ல நீங்க உங்க மொபைல் போனை வச்சுட்டு நோண்டலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் அதுக்குன்னு ஒரு ஏஜ், படிக்கிற டைம் வரைக்கும் மொபைல் போனை அளவா யூஸ் பண்ணணும். அதுக்கு அர்த்தம் என்ன? தேவை எங்க இருக்கோ அப்ப மட்டும் அப்பா அம்மா கிட்ட கேட்டு யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, இந்த ரெண்டு நல்ல அறிவுரையோட வளமான பாதுகாப்பான வருங்காலம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.